அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, வலிமார்களிடத்துல உதவி தேடலாம், அவர்களை அழைத்து நம்முடைய குறைகளை சொல்லி காட்டலாம், அவரிடத்துல எந்த விதமான நம்முடைய பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம். அல்லாவை எப்படி அழைத்து துவா செய்கிறோமோ அது போல அவுலியாவிடத்துல உதவி கேட்கலாம். அவுலியாவா இருக்கட்டும், நாதாக்கள், ஷோதாக்கள், மகான்கள், பெரியோர்கள், இப்படி யாரை வேணாலும் அழைத்து அவரிடத்துல நம்ம உதவி தேடலாம். நம்முடைய பாவத்தை மன்னிக்க சொல்லி மன்றாடலாம், குழந்தை கேட்கலாம், செல்வத்தை கேட்கலாம் போன்ற பல்வேறு விதமான கோரிக்கைகளை இறந்து போன நல்லடியார்கள் அவுலியா இடத்துல முறையிடலாம் என்று தர்காவை வழிபடக்கூடியவர்கள், சமாதி வழிபாட்டை ஆதரிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக, இந்த கருத்துக்கு ஆதரவாக திருமறை குரானிலிருந்து இரண்டு வசனத்தை எடுத்து காட்டி, நாங்க வந்து அவர்களிடத்தில் உதவி தேடுவது வந்து இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு செயலை செய்யவில்லை, இறைவன் தடுத்த காரியத்தை செய்யவில்லை, அல்லாஹவே அனுமதித்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்ட நல்லடியார்களை அழைத்து நீங்கள் உதவி தேடலான்னு அல்லாஹ்வே குரான்ல நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான் என்பதற்கு ஆதாரமாக அவர்கள் இரண்டு குரான் வசனங்களை எடுத்து காட்டுறாங்க. மார்க்கம் அறியாத அப்பாவி மக்களை குழப்பி தங்களுடைய வழிகட்ட கொள்கையை நியாயப்படுத்துவதற்காக, மக்களை வழிகெடுப்பதற்காக இந்த வசனத்தை தங்களுடைய மனோ இச்சையின் பிரகாரம் தவறான அர்த்தங்களை கற்பித்து திரித்து மக்களிடத்துல வந்து ஒரு மடைமாற்றம் செய்கிறார்கள். நேரான ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடிய மக்களையும் இஸ்லாத்தை அறியாத மக்களையும் இது போன்ற வசனங்களுக்கு தவறுதலான அர்த்தத்தை கொடுத்து தங்களுடைய வழிகட்ட கொள்கைக்கு என்ன செய்யறாங்க, தீனி போட்டுக் கொள்றாங்க. அப்ப அது என்ன வசனம் கேட்டா, சூரத்து பக்ரால அல்லாஹ் வந்து நூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனத்திலையும், ஆலு இம்ரான் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலையும் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னா, சூரத்து பக்ரால என்ன சொல்றான்னா, வலா தகூலு லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று கூறாதீர்கள். பல் அஹ்யாவுன், மாறாக அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள். வலாக்கில்லா துஷ்உரூன், நீங்கள் அதனை அறிந்து கொள்ள மாட்டீர்கள், உணர மாட்டீர்கள் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றான். சூரத்து ஆல் இம்ரான்ல சொல்றான், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று எண்ண வேண்டாம். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று எண்ணிவிட வேண்டாம். பல் அஹ்யாவுன், மாறாக அவர்கள் உயிருடன் தான் இருக்கிறார்கள். ஐந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், தமது இறைவன் புறத்திலிருந்து அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள். அப்ப இரண்டு வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்றான்னா, முதல் வசனத்துல சொல்றான் அவங்கள இறந்தவர்கள் என்று நீங்க சொல்லாதீங்க. ரெண்டாவது வசனத்துல சொல்றான் அவங்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் எண்ணி கூட விடாதீங்க, மனதள மனதளவுல கூட நீங்க எண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு உணவளிக்கப்படுறாங்க, நீங்க அதை உணர மாட்டீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்தை எடுத்து காட்டி இவங்க என்ன செய்யறாங்க, வலிமார் இடத்துல அவுலியா இடத்துல உதவி தேடலாம், இறந்து போனவர்கள் நல்லடியார் இடத்துல நீங்கள் அழைத்து பிரார்த்தனை பிரார்த்தனை செய்யலாம், துவா செய்யலாம் என்பதற்கு ஆதாரமாக இந்த ரெண்டு வசனத்தை காட்டுறாங்க. ஆனா இந்த வசனத்துடைய உண்மையான அர்த்தம் என்ன என்பதை நீங்கள் நிதானித்து நிறுத்தி வாசித்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும்.
அல்லாஹ் அந்த இடத்துல என்ன சொல்லி காட்டுறான்? வலா தகூலு, நீங்கள் சொல்ல வேண்டாம், லிம யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலாக்கில்லா துஷ்உரூன், நீங்கள் அதனை உணர மாட்டீர்கள். அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க, அதை நீங்க உணர மாட்டீங்க. அப்ப நாம உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்க உயிரோட இல்லை. நாம வந்து உயிரோட இருக்கிறாங்கன்னு உணர்றதா இருந்தா நாம எப்படி உணர்வோம்? அவங்க உடல்ல அசைவு இருக்கணும், அவங்க சாப்பிடணும், அவங்க தூங்கணும், அவங்க நடக்கணும், இந்த நம்ம நம்ம இயங்கணும். மனிதன் வந்து இயங்கணும். உடல்ல வந்து உயிர் இருந்தா உறுப்புகள்லாம் இயங்கும். அப்ப அந்த உயிர் இல்லாட்டா ஒட்டுமொத்த உடல் உறுப்புகளும் இயக்கத்தை நிறுத்தி விட்டு அது அதோடைய அந்த பாடி என்ன ஆயிரும், அப்படியே அழுகல் நிலையா போய் அது மண்ணோடு மண்ணாக மக்கி போகக்கூடிய அளவுக்கு அந்த பாடி நிலைமை மாறிடும்னு வைங்களேன். அப்போ உடல்ல உயிர் இருந்தா மட்டும்தான் அது ஒரு உடலாக இருக்கும். எப்போ உடல்ல இருந்து உயிர் பிரித்து எடுக்கப்படுதோ அப்பவே அந்த உடலுக்கு அங்க வேலை கிடையாது, அது அழுகி உடல் எல்லாம் அழுகி போய் மண்ணோடு மண்ணாக அது மக்கி போய்விடும் என்பதுதான் உண்மை. அப்ப நீங்க உணரக்கூடிய உயிர் அவங்க இடத்துல இல்லை, அவங்க வேற விதமான உயிரோடு அவர்கள் இருக்கிறார்கள், அதை நீங்கள் உணர மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே போல வந்து இந்த வசனத்துல சொல்றான், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபி சபீலில்லாஹி அம்வாத்தன், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று எண்ணி விடாதீர்கள், இறந்துட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க. பல் அஹ்யாவுன், உயிரோட இருக்கிறாங்க. ஆஹ் ஐந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் இறைவன் புறத்திலிருந்து உணவளிக்கப்படுறாங்க. அப்ப இறைவன் புறத்திலிருந்து உணவளிக்கப்படுறாங்க, சாப்பிட்றாங்கன்னா உடல் இருந்தா தானே சாப்பிட முடியும், உடல் இல்லாம சாப்பிட முடியாது இல்லையா? வெறும் ஆன்மா மட்டும் உணவு கொள்ள முடியாது இல்லையா? அப்போ சாப்பிட்றாங்கன்னு அல்லாஹ் சேர்த்து சொல்றான். அப்ப சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு உடல் தேவை. அப்ப இறந்து போனவங்க நம்ம அடக்கம் பண்ணிட்டு திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு தோண்டி பார்த்தா அந்த இடத்துல உடல் இல்லை, அழுகி போய் மண்ணோட மண்ணா மக்கி போயிருச்சு. அப்ப எந்த உடல் எந்த உயிர் அங்க சாப்பிடுது அப்படின்னு கேட்டா, இந்த கருத்துக்கு வந்து நாம விளக்கம் சொல்வதற்கு முன்பாக இந்த ஆயத்தை இவங்க எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, இது குறித்து தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினாங்க கேட்டா அது குறித்து இறக்கலை. அதாவது வந்து இறந்து போனவர்களுக்கு நீங்க விழா எடுக்கலாம், அவர்களிடத்துல பிரார்த்தனை செய்யலாம், அவரிடத்துல துவா செய்யலாம் என்பதற்காக வேண்டி இந்த வசனம் இறக்கப்படலை. இந்த வசனம் எதற்காண்டி அருளப்பட்டதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்கள், அதாவது வந்து மார்க்கத்துக்காக உயிரை கொடுத்து இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக அந்த காலத்துல போர் புரிந்தார்கள் இல்லையா சஹாபாக்கள். இப்படி போருக்கு வரக்கூடியவர்களை அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுறான். நீங்க இந்த போர்ல வந்து உயிரிழந்தாலும் நீங்க வந்து உயர்ந்த ஒரு தரஜாவை பெறுவீர்கள். அதாவது ஜிஹாதி என்ற ஒரு அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒட்டுமொத்த மனித குலமும் அழிக்கப்பட்டு விசாரணைக்கு பிறகுதான் மனிதன் சொர்க்கத்துக்கு நரகத்துக்குன்னு அனுப்பப்படுவான். இப்ப இறந்து போன யாரா இருந்தாலும் சொர்க்கத்துக்கு நல்லவங்களா இருந்தாலும் போக முடியாது, கெட்டவங்களா இருந்தாலும் நரகத்துக்கு போக முடியாது. அல்லாஹ் நிறுத்தி வச்சிருக்கிறான், அந்த விசாரணை நாள் வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்கிறான். ஆனா அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக உயிர் தியாகம் செய்ய வந்த சஹாபாக்கள், அந்த தியாகிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க போர்ல கொல்லப்பட்டுட்டாங்கன்னா நம்முடைய பார்வைக்கு அவங்க கொல்லப்பட்டுட்டாங்க, அவங்க உடலை கொண்டு போய் நம்ம அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறோம். ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையில அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. எங்க உயிரோட இருக்கிறாங்க? சொர்க்கத்துக்குள்ள சுற்றி திரிந்து வருகிறார்கள், சொர்க்கத்துக்குள்ள அவங்க இருக்கிறாங்க.
அப்ப சொர்க்கத்துக்குள்ள சுற்றி திரிந்து வருகிறார்கள் என்பதை நாம சொல்றோமான்னு கேட்டா ரசூலுல்லாவே இதற்கு விளக்கம் சொல்றாங்க. இந்த ஆயத்துக்கு நாம விளக்கம் சொல்றதை விட, இந்த தர்கா வழிபாடை ஆதரிக்கக்கூடியவர்கள் விளக்கம் சொல்றதை விட, இந்த ஆயத்துக்கு ரசூல்லா சொன்ன விளக்கம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் இந்த வசனத்தை ஓதி காட்டி சஹாபாக்கள் விளக்கம் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் இறந்தவர்கள் என்று கூறாதீர்கள்னா என்ன அர்த்தம்? யார சொல்லலாம், அவங்க உயிரோட தான் இருக்காங்கன்னா அல்லாஹ் சொல்றான், உணவளிக்கப்படுறாங்கன்னு சொல்றான். இது எப்படி புரிந்து கொள்வதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்களுடைய உயிரை வந்து ஒரு பச்சை கிளியாக உருமாற்றி, அவங்க உயிரை கொண்டு போய் ஒரு பச்சை கிளியாக உருமாற்றி அதை சொர்க்கத்துல சுற்றி திரிய விடு விடுகிறான். ஸோ சொர்க்கத்துல எங்க வேணாலும் சுற்றி திரியட்டும், என்ஜாய் பண்ணட்டும். அப்ப அங்க இருக்கக்கூடிய கனிவர்க்கங்கள், அங்க இருக்கக்கூடிய பழ வகையெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா சொர்க்கத்தை சுத்தி பார்த்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணு. அதாவது வந்து மனிதர் வந்து பச்சை கிளியாக உருமாற்றப்பட்டு சொர்க்கத்தை சுத்தி பார்த்து கொண்டு சொர்க்கத்துல வந்து சுகபோகங்களை அணிவிக்கிறார். அந்த பச்சை கிளி வந்து எவ்வளவு அதுக்குண்டான கெப்பாசிட்டி எவ்வளவு அங்க இன்பத்தை அணிவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த கிளி அதை அணிவித்து கொண்டிருக்கும். இந்த ஒரு பாக்கியம் உலகத்துல யாருக்குமே கிடைக்காது. எவ்வளவு பெரிய நல்லவங்களா இருந்தாலும் கிடைக்காது, இபாதத்தாளிகளுக்கு கிடைக்காது, எந்த ஒரு சாலிகளுக்கு கிடைக்காது, ஜிஹாதிகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்து தங்களுடைய உயிரை தியாகம் பண்ணவர்களுக்கு மட்டும்தான் இந்த இறந்த உடனே பச்சை கிளியாக உருமாற்றம் செய்து சொர்க்கத்துல போய் அவங்க வாழலாம், வசிக்கலாம், சுற்றி திரியலாம், அவங்க மனம் போன போக்கில் அங்க இருக்கலாம் என்ற இந்த ஒரு பாக்கியம், இந்த ஒரு விதிவிலக்கான இந்த ஒரு சட்டம் மட்டும் இந்த ஜிகாதிகளுக்கு உரியது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அந்த வசனத்துக்கு இதுதான் விளக்கம்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா சொன்ன விளக்கத்தை விட்டுட்டு நாம அதுக்கு ஒரு அர்த்தம் கற்பிக்கலாமா? அப்ப இந்த குர்ஆன் வசனத்தை ரசூல்லா சொன்ன விளக்கத்துக்கு மாற்றமாக தன்னுடைய மன இச்சை கருத்தை நுழைத்து மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அவர்கள் பயந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த வசனத்துக்கு பிறகு எத்தனையோ சஹாபாக்கள் வந்து போர்ல கொல்லப்பட்டிருப்பாங்க இல்லையா? அவங்களையெல்லாம் உயிரோட வாழ்ந்த சஹாபாக்கள் அழைத்து உதவி தேடினார்களா? அவங்ககிட்ட போய் துவா செஞ்சாங்களா? கேட்டா கிடையாது. சரி, உயிரோடு இருந்தா துவா செய்யலாமா? இப்ப என்ன சொல்றாங்க, உயிரோட இருந்தா துவா செய்யலாம்னு சொன்னா, இப்ப நாம கூட தான் மனிதர்கள்லாம் உயிரோட இருக்கிறோம். உயிரோட இருக்கிறதுனால நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி தேடிக்கொள்ள முடியுமா? எனக்காண்டி நீங்க துவா செய்யுங்க, என்னுடைய பாவத்தை நீங்க மன்னிங்க அப்படின்னு போய் உயிரோட இருக்கக்கூடிய மனிதர்கிட்ட கேட்க முடியுமா? உயிரோட இருப்பதனால் அவரிடத்துல பிரார்த்தனை செய்யலாம் என்று கேட்டால், ஆஹ் வலிமார்களை விட அவுலியாக்களை விட பல நூறு மடங்கு தரஜா உயர்ந்தவர் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்னைக்கும் உயிரோட தான் இருக்கிறாங்க. இன்னைக்கும் அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க. வாழ்நாள் அவங்களுக்கு அதிகமாக்கப்பட்டிருக்கே தவிர அவங்க ஒரு நாள் கண்டிப்பா இறந்து போவாங்க. இப்போ வரைக்கும் கரண்ட்ல உயிரோட இருக்கிறாங்க. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கிறிஸ்தவர்கள் வந்து வரம்பு மீறி புகழ்றாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய பிள்ளைன்னு சொல்றாங்களா இல்லையா? அவங்க இடத்துல உதவி தேடுறாங்களா இல்லையா? அவங்க இடத்துல பாவ மன்னிப்பு தேடுறாங்களா இல்லையா? அப்ப இதை வந்து இந்த நடவடிக்கையை முஸ்லீம் சரி காண முடியுமா? அப்ப கிறிஸ்தவர்களுடைய எந்த நடவடிக்கை முஸ்லீம்கள் நம்ம தவறு தானே சொல்றோம். ஈசாவிடத்துல போய் உதவி தேடக்கூடாது, இயேசு கடவுள் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்றோமே. அப்ப ஈசா நபி நம்முடைய நம்பிக்கை பிரகாரம் உயிரோட தான் இருக்கிறாரு. உயிரோடு இருக்கக்கூடிய இடத்துல பிரார்த்திக்கலாம் என்று சொன்னால் அப்ப ஈசா நபி கிட்ட வந்து முஸ்லீம்கள் பிரார்த்தி பிரார்த்தனை செய்வாங்களா? எனக்கு பிள்ளைய கொடுங்க, என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு செல்வத்தை கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு நாகூர் தர்கால, அஜ்மீர் தர்கால போய் பிரார்த்தனை செய்யக்கூடிய முஸ்லீம்கள் கேட்டா என்ன சொல்றாங்க? மகான்கள் அவுலியாக்கள் அந்த கபர்ல உயிரோட இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்கள விட பல நூறு மடங்கு தரஜாவால் உயர்ந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோட தானே இருக்கிறாரு. அப்ப அவங்க கிட்ட மட்டும் ஏன் முஸ்லீம்கள் உதவி தேடுறது கிடையாது? அப்ப கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வுடைய புள்ளைன்னு சொல்றாங்க, அதனால அவங்க வரம்பு மீறிட்டாங்கப்பா. நாம முஸ்லீம்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமே எனக்கு பிள்ளைய கொடுங்க, எனக்கு செல்வத்தை கொடுங்கன்னு யாராவது முஸ்லீம் அப்படி துவா செய்யறானா? கிடையாது. அப்போ உயிரோட இருக்கக்கூடிய காரணத்தால ஒருத்தர்ட்ட உதவி தேட முடியுமானா தேட முடியாது என்பதை நாம விளங்கி கொள்ள வேண்டும். அதே நேரத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டார் என்று சொல்லி நம்ம ஊர்ஜிதப்படுத்தி படுத்தியதுனால தான் அவரை கொண்டு போய் கபர்ல கொண்டு போய் நம்ம அடக்கம் பண்றோம். அப்படி உயிரோடு இருக்கிறாருன்னா நம்ம கொண்டு போய் அடக்கம் பண்ண முடியுமா? அது சட்டவிரோதமான செயல் இல்லையா? நம்மளை உள்ள கொண்டு போய் ஜெயில போட்டுருவான். உயிரோட உள்ள ஆளை ஏன்டா நீ கொண்டு போய் அடக்கம் பண்ணு, எப்படி நான் மண்ணுல புதைச்சேன்னு கேட்பான். அப்போ அவர் செத்து போயிட்டான்னு சொல்லி அறிவியல் பூர்வமாக கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் நம்ம கொண்டு போய் அடக்கம் பண்றோம். அடக்கம் பண்ண பிறகு என்ன செய்யறாங்க? இந்த ஆயத்தை வந்து வழிமாறிடத்துல உதவி தேடலாம் சொல்லக்கூடிய கபர் வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது வந்து தர்கா வழிபாடை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் அவங்க இறந்துட்டாங்கன்னா கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யறாங்க? சொத்தை பிரித்து கொள்றாங்களா இல்லையா? இறந்து போனவுடைய மனைவிக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா இல்லையா? அப்ப அதெல்லாம் பண்ணி வைக்க கூடாதுன்னு அவங்க சொல்லுவாங்களா? இறந்து போனவருடைய மனைவி வேற கல்யாணம் பண்ணக்கூடாது, இறந்து போனவருடைய சொத்துக்களை பாக பிரிவினை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? அப்ப பாக பிரிவினையே எதனால வருது? ஒருத்தன் இறந்து போயிட்டான்னு கன்ஃபார்ம் ஆனாதானே பாக பிரிவினையே வருது. அப்ப ஒருத்தர் இறந்து போயிட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணாதானே அடுத்த ஒரு கல்யாணம் பெண்கள் பண்ண முடியும். அப்ப ஏற்கனவே புருஷன் உயிரோட இருக்கிறான்னு சொல்லி இன்னொரு புருஷனை போய் ஒரு பொண்ணு ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ண முடியுமா? இவங்க வாத பிரகாரம் இறந்து போனவங்க உயிரோட இருக்கிறாங்கன்னு இவங்க சொன்னா அப்ப வந்து அந்த அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது, இறந்து போனவருடைய சொத்தை பிள்ளைங்க பிரிக்க முடியாது. அப்ப நம்முடைய அறிவை என்ன சொல்லுதுன்னா, அவங்க இறந்து போயிட்டாங்க, அதனாலதான் அவரை அடக்கம் பண்ணிட்டோம், அதனாலதான் இந்த அம்மா வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதனாலதான் பிள்ளைங்க சொத்தை பிரிச்சுட்டாங்கன்னு சொல்றோம். அப்ப நமக்கே தெரியுது அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு. ஆனால் உயிரோடு இருப்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னா, நம்முடைய இந்த உலகத்துல நாம உணரக்கூடிய அளவிற்கு அவர்கள் உயிரோட இல்லை. அவர்கள் உயிரோடு இருப்பதெல்லாம் ஒரு பச்சை கிளியாக உருமாற்றம் செய்து சொர்க்கத்துல அவர்கள் இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விளக்கம் தான் நமக்கு தேவையே தவிர, இறந்து போன இடத்துல உதவி தேடலாம், அவர்களை அழைத்து உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் முன்வைக்கலாம் என்று சொல்வதற்கு இந்த வசனம் ஆதாரமா ஆகாது.
இந்த வசனத்துடைய கருத்தே வேற. இது வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம வந்து துணிவாக போரிட வேண்டும், மார்க்கத்துக்காக உயிரை கொடுக்க கூட துணிய வேண்டும் என்று ஆர்வமூட்டக்கூடிய வசனம். அப்படி அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களுக்கு மறுமைக்கு முன்னாடி, அதாவது வந்து விசாரணை நாளுக்கு முன்பாகவே சொர்க்கத்துக்குள்ள அவங்க நுழையக்கூடிய விதிவிலக்கு பெற்றவர்கள், சலுகை பெற்றவர்கள் என்றுதான் இந்த வசனம் அந்த கருத்தை மக்களிடத்துல சொல்லுது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரெண்டு நூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனமாகட்டும், மூணு நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனமாகட்டும், இது தர்கா வழிபாடை ஆதரிக்கவில்லை, வழிமார்களிடத்துல போய் உதவி தேட சொல்லவில்லை. இறந்தவரிடத்துல போய் நீங்க புள்ள கேளுங்க, செல்வத்தை கேளுங்க, உங்க நோயை நீக்க சொல்லி நீங்க துவா செய்யுங்க, இந்த இதற்கெல்லாம் ஆதாரமா இந்த வசனம் கிடையாது. இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்ட ஜிஹாதிகளுக்கு உலகம் அழிந்து நாளை அல்லாஹ் நல்லவங்களுக்கு சொர்க்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இப்ப கரண்ட்ல இறந்த நல்லடியார்கள் யாரா இருந்தாலும் ஜிஹாதிகளாக அவர்கள் இருந்தால் சொர்க்கத்துல பச்சை கிளி வடிவத்தில் அவர்கள் வாழ்ந்து வரலாம் என்பதற்குண்டான ஒரு வசனத்தை தான் அல்லாஹ் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறானே தவிர, நாம இந்த க கபர் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் சொல்வது போல வலிமாரிடத்துல அவுலியா இடத்துல உதவி தேடலாம் என்பதற்கு இது ஆதாரமான வசனம் கிடையாது. அது ஒரு பிழையான வாதம். மக்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி, மக்களை கொண்டு போய் நரக படுகொலியில தள்ளுவதற்கு, அல்லாவிற்கு இணை கற்பிப்பதற்கு, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து தவறான அர்த்தம் கொடுத்து முஸ்லிம்களை வழிகெடுக்கக்கூடியவர்கள் இவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். இவருடைய பாதை வழிகட்ட பாதை, ஒரு இணை வைப்பு பாதை. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவருக்கு மறுமையில சொர்க்கம் கிடையாது. இன்னஹும் யுஷ்ரிகு பில்லா ஃபகத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹி ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கிட்டான். இங்க இறந்து போன நல்லடியார்கள் சொல்லி நீங்களாக தர்காவை எழுப்பி கொண்டு அவர்கள் உத்தமர்கள், நல்லவர்கள், சாலிகீன்கள், நல்லடியார்கள், மகான்கள், பெரியோர்கள் என்று நீங்கள் அவரிடத்துல அழைத்து பிரார்த்தித்தால், அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய பிரார்த்தனை இவர்களிடத்தில் நீங்கள் கேட்டால் நீங்கள் ஷிர்க வைத்த நிலையில் தான் நாளை மறுமையில் எழுப்பப்படுவீர்கள். முஸ்லீமாக நீங்க அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட மாட்டீர்கள். காபிருடைய பட்டியல தான் கொண்டு போய் அல்லாஹ் மறுமையில வைப்பான். யார் யாரும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்துல வேணா கெஜெட்ல முஸ்லீம் சொல்லிக் கொள்ளலாம், ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையில அவங்க காபிராகத்தான் எழுப்பப்படுவார்கள் என்பதை மறுத்து விட வேண்டாம், மறந்து விட வேண்டாம். பண்புக்குரிய சகோதரர்களே, இந்த சூரத்து பக்கராவுடைய ஆள் இம்ரானுடைய ஆள் இம்ரானுடைய வசனம் வந்து ஆஹ் மரணத்துக்கு பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு. அது அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் இப்பவே அந்த வாழ்க்கையை அடையலாம். ஆனா ஒரு கண்டிஷன், அவங்க மனித உருவத்துல அடைய முடியாது, ஒரு கிளி வடிவத்துல சொர்க்கத்துக்குள்ள அவங்க இப்பவே வாழலாம். அப்படி வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய பாதையில உங்க உயிர் கொடுக்கறதுக்கு நீங்க தயங்கக்கூடாது என்பதை ஆர்வம் ஊட்டுவதற்குத்தான் இந்த வசனம் அருளப்பட்டதை தவிர, நீங்கள் இறந்து போனவர்களை அழைத்து உதவி தேடலாம், உங்கள் கோரிக்கையை முன்வைக்கலாம், அவங்க கிட்ட போய் பிள்ளை கேட்கலாம், நோயை நல்லாக்க சொல்லலாம் என்பதற்காக வேண்டி இந்த வசனம் அருளப்படலை. அதற்கு எதிரான வசனம் இது. அப்ப இது போன்ற ஒரு தவறான வியாக்கியானம் கொடுத்த மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்களிடமிருந்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் இது போன்ற திருமறை குர்ஆனுடைய வசனத்திற்கு விளக்கத்தை அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.